அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. Birthday மற்றும் wedding day கொண்டாடலாமா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பர்த்டே கொண்டாடுவது பற்றியோ wedding day கொண்டாடுவது பற்றியோ நேரடியாக திருக்குரானிலோ ஹதீஸிலோ எந்த பதிலும் சொல்லப்படவில்லை. ஆனால் அதற்குரிய வழிகாட்டுதலை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அடிப்படையான ஒரு விஷயத்தை முதலில் நாம் விளங்க வேண்டும். திருக்குரானில் அல்லாஹ் முஃமின்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் வீணானவற்றை விட்டும் விலகி இருப்பார்கள். வல்லதீனஹும் அனில் லகவி முஅரிதூன் என்று சொல்லுகின்றான். ஒருவர் இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அவர் செய்யக்கூடிய செயல் ஒன்று இம்மைக்கு பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், அல்லது மறுமைக்கு பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு வகை பலனையும் தராத ஒரு செயலை இறை நம்பிக்கையாளர் எப்பொழுதுமே செய்ய மாட்டார் என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய அடையாளம். அப்படி இருக்க பர்த்டே கொண்டாடுவதன் மூலமாகவோ wedding day கொண்டாடுவதன் மூலமாகவோ நம்முடைய பொருளாதாரமும் உடல் உழைப்பும் வீணாகிறதே தவிர அவற்றை கொண்டு இம்மைக்கோ மறுமைக்கோ எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இது முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்ததாக மாற்று மதத்தவர்கள் அதை அவர்களுடைய மத அடையாளமாக கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் கிறிஸ்தவ சகோதரர்கள் இது போன்ற விழாக்களை மத அடையாளமாகவே கொண்டாடுகிறார்கள். இது குறித்து இஸ்லாம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டுதலை பார்க்கும் பொழுது அபுதாவூத் எனும் ஹதீஸ் தொகுப்பில் மூவாயிரத்து ஐநூற்று பன்னிரெண்டாவது செய்தியில் மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்கள் அவர்களை சார்ந்தவர்களே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இது போன்ற பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே கண்டிப்பாக இது போன்ற விழாக்களை, அதாவது பர்த்டே மற்றும் வெட்டிங் டேக்களை கொண்டாடுவது மார்க்கத்தில் அறவே கூடாது என்பதை இதற்கான தெளிவு. இந்த நேரத்தில் நாம் ஒரு முக்கிய செய்தியை பதிவு செய்தே ஆக வேண்டும். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறோம், நாங்களும் தௌஹீதுவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பலர் இது போன்ற விஷயங்களில் சோடை போகக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சென்று தௌஹீதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய தாயிகள், அழைப்பாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட பிறந்த நாள் அன்று நாங்கள் கேக் வெட்டவில்லை, மறுநாள் தானே வெட்டுகிறோம், அது எப்படி குற்றமாகும் என்றெல்லாம் வீண் வியாக்கியானம் பேசக்கூடிய அருவருப்பான முகம் சுழிக்க வைக்கக்கூடிய நிலைகளையும் பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்தில் இதற்காக அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதே உண்மை. செய்வது தவறு, அதை நியாயப்படுத்துவதற்காக வீணான பேச்சுக்களையும் மக்களிடத்திலே முன்வைக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட செயல்களை விட்டும் அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.